அலமது இல்லா கண்ணியம் நிறைந்த வல்ல ஏக இறைவனின் அடியார்கள் சற்றும் யாரும் எதிர்பார்த்திராத நிகழ்வாக தென் மாவட்டங்களின் பகுதிகளில் மிகப்பெரிய அளவிற்கு இயற்கை பேரிடர் மழை பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது உச்சகட்ட சோதனை தான் பாமர மக்கள் தென்மாவட்டங்களை வரைக்கும் ஏழ்மை நிலையின் உச்சத்தில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் வெள்ளங்கள் ஏற்பட்டு மழை பொழிவு வடிந்து கொண்டிருக்கிற சூழலில் திரும்பியதற்கு முன்னால் கொஞ்சம் கூட நேரம்

மாட்டாயா படிப்பினை பெற மாட்டாயா கூத்தடிக்காதே கும்பாலம் அடிக்காதே நலன்களில் இருந்து எச்சரிக்கை மணி அடிக்கிறார் இதுல மிகச்சிறந்த காரியமாய் நீங்கள் பார்க்கலாம் காயல்பட்டினம் பகுதியில சிவன் கோவில் தெருவில் இருக்கிற அந்த மாற்று சமூகத்து மக்களை எல்லாம் மக்தூம் ஜும்மா பள்ளிவாசலிலே கொண்டு வந்து தங்க வைக்கப்படுகிறார்கள் விசாலாட்சி அம்மன் தெரு அங்கே இருக்கிற மாற்று சமூக மக்களை எல்லாம் அமீதா பெண்கள் மதரசாவிலே கொண்டு வந்து தங்க வைக்கிறார்கள் அண்ணா நகர் பகுதி மக்கள் அண்ணா நகர் பகுதி மக்கள் முழுக்க தூத்துக்குடி பகுதியில் அண்ணா நகர் என்று நிறைய தெருக்கள் உண்டு மஸ்ஜிது ரஹ்மான் மதரசு ரஹ்மான் என்கிற பள்ளிவாசல்ல தங்க வைக்கப்படுறாங்க இப்படியெல்லாம் மனித நேயத்தை அற்புதமான முறையில் முஸ்லிம்கள் அங்கே போதித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம் இந்த சூழலில் கூட மாற்று கொள்கையில் இருக்கிற அரசியல் செய்கிற காசு பணத்திற்காகவே ஓட்டிற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற பிஜேபி சங்கிகள் கூட்டம் போட்டோஷாப் நிகழ்த்தி கொண்டிருக்கிற அவல நிலையும் பார்க்கிறோம் உள்ளத்தை தொட்ட சம்பவம் என்ன தெரியுமா திருச்செந்தூர் டு திருநெல்வேலி அந்த ரயில் பயணம் பயணிக்கிற பாதை திருச்செந்தூரில் இருந்து ரயில் வந்து கொண்டே இருக்கிறது எண்ணூறு பயணிகளை ஏற்றியவாறு அடித்த வெள்ளத்திலே மழையிலே ரயில்வே டிராக்குகள் எல்லாம் ரயில் பயணிக்கிற பாதைகள் எல்லாம் மண்ணறித்து ரோடெல்லாம் உடைந்து நொறுக்கி கிடக்கிறேன் இதிலே அந்த ட்ரெயின் டிரைவர் சுதாரித்துக் கொள்கிறார் கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் பயணிகளை பாதுகாக்கும் விதமாக இனிமேல் பயணம் செய்வது சரியாக இருக்காது நமக்கு நெட்ஒர்க்கு பிரச்சனையாக இருக்கிறது பாதை எப்படி ரூட் எப்படி போகிற பயணம் எப்படி எந்த தகவலும் வரவில்லை சிறுவைகுண்டம் பகுதியிலே ரயிலை நிறுத்துகிறார் சுபகானல்லா இந்த நூற்று கணக்கான பயணிகளை காப்பாற்றிய அந்த ரயில் அந்த ரயிலை ஓட்டிய அந்த நபர் பெயர் ஜவுபர் அலி ஜர் அலி என்பவர் தான் அதே போன்று சமூகத்தை சார்ந்த கனி என்பவர் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற மக்களை எல்லாம் நீந்து நீண்டி காப்பாற்றுகிறார் இறுதியாய் அந்த வெள்ளத்திலேயே மரணத்தை தழுவுகிறார் எப்படிப்பட்ட மனித என்று பாருங்கள் முஸ்லிம்கள் அந்த இயக்கம் இந்த இயக்கம் என்று அல்ல முஸ்லிம்கள் அனைவரும் சூறாவளியாய் சுழன்று மாற்று சமூகத்தை சார்ந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக முறையில் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஒன்றை சொல்லுவார்கள் மதங்களை கடந்த மனிதநேயம் என்பார்கள் இல்லை அந்த வார்த்தை தவறு மதங்களை கடந்து எப்படி மனிதநேயம் உருவாகும் இஸ்லாமியர்களுக்கு

இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு பெருமையாயிருக்கிறது புகழாயிருக்கிறது அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்துவோம் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கரே அத்துணை மக்களுக்காகவும் நிவாரணம் பெற அவர்கள் மீண்டு வர அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்து கையேந்துவோம் வா ஹிரு தவனானில் ஹம்தர் இல்லாஹ் அமீன் அஸ்லாம் அலைக்கு அர்மதுல்லாஹ் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்